Cos inverse of cos of minus pi by six not equal to minus pi by six என இருப்பதற்கான காரணத்தை கூறுக. ஸோ நமக்கு பொதுவாகவே என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு f inverse of f of x is equal to x அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு என்னது, இந்த இன்வர்ஸும் இந்த ஃபங்க்ஷனும் சேர்ந்து கேன்சல் ஆகி இந்த எக்ஸ் தான் நமக்கு ஆன்சராக வரும். ஓகே, ஸோ இங்கே என்ன இருக்குது, இங்கே எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் பை பை சிக்ஸ் இருக்குது, எஃப்க்கு பதிலாக காஸ் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது ஆன்சர்லையும் இங்கே உள்ள அதே மைனஸ் பை பை சிக்ஸ் தான் இருக்குது. ஆனால் இது ரெண்டும் சமமல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது இங்கே சொல்யூஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸினுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் தான் தேவை நமக்கு. ஸோ வீச்சகம் வந்து என்னது, காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு zero comma pi. Okay, so நமக்கு நல்லாவே தெரியும் இந்த மைனஸ் பை பை சிக்ஸ் இது வந்து என்னது இந்த ஜீரோ கமா பைக்கு உள்ள இல்லை. ஓகே, ஸோ இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்து இந்த எக்ஸ் ஆனது இந்த எஃப் இன்வர்ஸ் என்ற சார்பினுடைய வீச்சகத்துல இல்லை அப்படின்னா வந்து என்னது இது வந்து not equal to எக்ஸா இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னது ஒரு காரணம். இன்னொரு காரணம் இருக்குது, அதுவும் என்னன்னு பார்த்துக்கலாம் நமக்கு. ஸோ இது வந்து ஜீரோ டிகிரி, இது வந்து என்னது பை பை டூ, இது வந்து பை, இது த்ரீ பை பை டூ, இது வந்து என்னது டூ பையும் இதுதான், அதாவது முந்நூற்றி அறுபது டிகிரியும் இதுதான். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது minus pi by six, pi by six அப்படின்னு என்ன தெரியும், நூத்தி எண்பது பை ஆறுனா முப்பது டிகிரி, மைனஸ் முப்பது டிகிரி, மைனஸ் முப்பது டிகிரினா அது வந்து என்னது இந்த கால் பகுதியில் அமையும். ஓகே, ஸோ இங்கே தான் என்னது மைனஸ் பை பை சிக்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு தெரியும் இந்த இடத்துல காசு வந்து பாசிட்டிவ். ஸோ அப்போ வந்து என்னது cos of minus pi by six அப்படிங்கிறது என்னது cos pi by six. So அதை நம்ம இங்கே எழுதிக்கலாம். So cos of minus pi by six அப்படிங்கிறது என்னது, இது வந்து என்னது நான்காம் கால் பகுதியில் உள்ள கோணம். ஸோ அதனால இது வந்து என்னது cos pi by six. Okay, அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன தெரியும், pi by six belongs to this zero comma pi, அதாவது ஜீரோ கமா பைக்குள்ள தான் வந்து இந்த பை பை சிக்ஸ் இருக்குது. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து cos inverse of cos of minus pi by six this is equal to cos inverse of cos of plus pi by six. ஏன் அப்படின்னா cos minus pi by six வந்து என்னது cos pi by six. So இப்போ வந்து என்னது ஒரு ஃபங்க்ஷன் அதனோட இன்வர்ஸும் கேன்சல் ஆகி நமக்கு பை பை சிக்ஸ் கிடைக்கும். இந்த பை பை சிக்ஸ் ஆனது வந்து என்னது இதனுடைய வீச்சகத்துல இருக்குது, இந்த காஸ் இன்வர்ஸுடைய வீச்சகத்துல இருக்குது. ஸோ அதனால இதுதான் ஆன்சர். ஸோ நமக்கு இங்க மைனஸ் பை பை சிக்ஸ் அப்படிங்கிறது என்னது ராங் ஆன்சர். ஸோ இதுதான் வந்து ரெண்டாவது ரீசன்.
ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்த கணக்கு பார்க்கலாம். Cos inverse of minus x is equal to pi minus cos inverse of x என்பது மெய்யாகுமா? விடைக்கு தக்க காரணம் கூறுக. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இது வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ், அதாவது மெய்யா மெய்யல்லவா அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அதனுடைய காரணத்தையும் சொல்லணும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணா நம்ம வந்து என்னது ப்ரூஃப் பண்ண போறோம். ஓகே, இது வந்து என்னது left hand side right hand side மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்து let x is equal to cos theta அப்படின்னு எடுக்கிறேன். ஓகே, ஸோ அதனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு தீட்டா அப்படிங்கிறது cos inverse of x. Okay, so இப்போ வந்து எக்ஸ் வந்து காஸ் தீட்டா அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு என்ன தெரியும், minus x is equal to minus cos theta அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து ஒரு விஷயம் தெரியும். ஸோ இப்போ நம்ம இந்த கால் பகுதியில் கவனிச்சோம் அப்படின்னா வந்து all silver tea cups. Okay, so வந்து காசு வந்து என்னது இங்கேயும் பாசிட்டிவ் இங்கேயும் பாசிட்டிவ். ஸோ இந்த ரெண்டு குவார்டர்ல வந்து என்னது, அதாவது இந்த ரெண்டு கால் பகுதியில் காசு வந்து நெகட்டிவ், நமக்கு வந்து என்னது பை மைனஸ் தேவை. ஸோ அப்போ வந்து என்னது இங்கே இந்த இரண்டாம் கால் பகுதி நம்ம கவனிக்கலாம். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு மைனஸ் எக்ஸை வந்து அப்படியே வச்சுக்கலாம். இந்த மைனஸ் காஸ் தீட்டாவை நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து cos of pi minus theta அப்படின்னு எழுதுறேன். Okay, so cos of pi minus theta அப்படிங்கிறது இந்த இரண்டாம் கால் பகுதிக்கு வந்துடும். ஓகே, ஸோ அதனால cos of pi minus theta அப்படிங்கிறது minus cos theta. Okay, so இப்போ வந்து என்னது minus x equal to cos of pi minus theta. So அப்படி இருக்கும்போது cos inverse of minus x, so இது வந்து என்னது pi minus theta. Okay, so already நமக்கு என்ன தெரியும், தீட்டாங்கிறது காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்னு தெரியும். ஸோ நமக்கு cos inverse of minus x is equal to pi minus cos inverse of x. Okay, so இது வந்து என்னது மெய்க்கூற்று. ஸோ அதன காரணத்தை வந்து என்னது நம்ம ப்ரூஃபே பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.